Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு healthy-ஆன ரெசிபி ஆட்டு ரத்த பொரியல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க குயிக்காக ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சு வந்ததும் அதில் கொஞ்சம் கடுகு சேர்த்து, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சம் சீரகம், சோம்பு, ரெண்டு வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய், பொடியாக நறுக்குன வெங்காயம், நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கி வந்ததும் இது கூட அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இதில் சேர்த்து இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போனதும் நம்ம இதில் ஆட்டு ரத்தத்தை சேர்த்துக்க போகிறோம். இங்கே ஆட்டு ரத்தம் வந்து எங்களுக்கு ஒரு தடவை ஆவியில் வேக வச்சு கொடுத்துருவாங்க. அதனால் அது கொஞ்சம் திக்காக இருக்கும். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி இந்த வெங்காயத்து கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அது ஒரு தடவை ஆவியில் வேக வச்சிட்டாங்கன்றதுனால இது நம்ம இது ரொம்ப நேரம் வேக வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. தண்ணி ஊற்றி வேக வைக்கணுன்ற அவசியமும் கிடையாது. இதை நீங்கள் அப்படியே கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கான குக்கிங் டைம் பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆகாது. நம்ம சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். ஆல்ரெடி வேக வச்சு எடுத்ததுனால இதுக்கு நமக்கு அவ்வளோ நேரம் ஆகாது. இது வந்து உங்களுக்கு பெரிய பெரிய பீசஸாக வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு நல்லா குட்டி குட்டியாக வேணும், நல்லா பூவாக இருக்கிற மாதிரி வேணும்னா அதை நீங்கள் வந்து ஒரு கரண்டியாலேயே வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து கொத்தியும் விட்டுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டி பீசஸாகவும் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட். இப்போ இறக்குற ஸ்டேஜில் நம்ம இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூளை ஆட் பண்ணிக்கிறோம். மிளகுத்தூள் ஆட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு ஸ்பைஸியாக கிடைக்கும். உங்களுக்கு உங்களுக்கான ஸ்பைஸி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சம் துருவி வச்சுருக்கிற தேங்காவையும் போட்டு இறக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான், சூப்பரான ரத்த பொரியல் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பார்க்கவே டெம்டிங்காக இருக்குல்ல. நீங்களும் நெக்ஸ்ட் டைம் ரத்தம் வாங்கி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.